அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தேர்தல் தயாரிப்பு தயாரிக்கப்படுகின்ற தேர்தல் அறிக்கையிலே இடம்பெற வேண்டிய முக்கிய விஷயங்களை எல்லாம் குறித்து நேரில் அவர்களிடம் கலந்து பேசி அந்த ச மக்களிடமிருந்து அந்த தொழில் முனைவோர் பல்வேறு சங்கங்களிலிருந்து இந்த தரவுகளை பெற்று அதன் அடிப்படையிலே இந்த தேர்தல் அறிக்கையை தயார் செய்திட வேண்டும் என்று நம்ம பொதுச் செயலாளர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த தேர்தல் முறை இதுவரை தேர்தல் அறிக்கையை தயார் செய்த முதல் முறையிலிருந்து இது முற்றிலும் மாறுபட்ட ஒரு முறையாக ஒவ்வொருவரையும் நேரில் சந்தித்து அவருடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கேட்டறிந்து அந்த அதை உள்வாங்கிக் கொண்டு அந்த அடிப்படையிலே மக்களுக்கு பயனுள்ள தேர்தல் அறிக்கையை தயாரித்து வெளியிட வேண்டும் என்று நமது பொதுச் செயலாளர் ஆணையிட்டார்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கு தமிழகத்தில் ஒன்பது மண்டல தமிழகத்தை ஒன்பது மண்டலங்களாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திற்கும் நேரில் சென்று இங்கே மக்களுடைய பல்வேறு தொழில் முனைவோர், சங்கங்கள் நடத்துகின்றவர்கள், இப்படி பல்வேறு சமூக ஆர்வலர்கள், இப்படி எண்ணற்ற பல மீனவர்கள் பிரச்சனைகள், இப்படி தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து தரப்பு மக்களுடைய பிரச்சனைகளையும் இங்கே உள்ளடக்கியதாக இந்த தேர்தல் அறிக்கையை இன்றைக்கு தயார் செய்யப்பட இருக்கிறது. ஆகவேதான் நேரடியாக ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நேரில் சென்று அங்கே அவருடைய பிரச்சனைகளை கேட்டறிந்து அதற்கேற்றவாறு இந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட இருக்கின்றோம். ஆகவே இது ஒரு புதுமையான முறை. இதற்கு இதுவரை எந்த கட்சியும் இதுவரை நேரில் நேரில் சந்தித்து மக்களுடைய கருத்துக்களை கேட்டு தேர்தல் அறிக்கை வெளியிட்டதில்லை. மாறாக நமது எடப்பாடியார் அவர்கள் தான் முதல் முயற்சியாக இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார். இது நிச்சயம் பயனுள்ள முயற்சியாக அமையும். இந்த தேர்தல் அறிக்கை இதுவரை மற்ற தேர்தல் கட்சி தேர்தல் அறிக்கையிலிருந்து வித்தியாச சற்று வித்தியாசமாக ஒரு பொறுப்புள்ள தேசிய இந்த அறிக்கையாக மக்களுடைய அனைத்து தர பிரச்சனைகளையும் என்ற பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்கின்ற வகையிலே இந்த தேர்தல் அறிக்கை அமையும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே பல்வேறு மக்கள் இங்கே திருநெல்வேலி ஒவ்வொரு இடமும் நேரில் வந்து தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தினார்கள். பல்லாயிரம் நூற்றுக்கணக்கான சங்கங்கள், பல்லாயிரக்கணக்கான நபர் அங்கே மக்கள் இதில் சங்கங்களிலே அங்கம் வகிக்கின்ற மக்கள் இன்றைக்கு தங்களுடைய பிரச்சனைகள் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்பட வேண்டும் என்று கருதி இந்த தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கையில் தங்களுடைய தங்களுடைய கருத்துக்கள் இடம்பெற்றால் தாங்கள் தங்களுக்கு அது ஒரு விடிவு காலம் ஏற்படும், நிச்சயமாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு தீர்வு ஏற்படும் என்ற நம்பிக்கையிலே இன்றைக்கு வந்து மக்கள் இன்றைக்கு இந்த தேர்தல் அதற்கு ஒரு குழுவை சந்தித்து தங்களுடைய கோரிக்கை மனுக்களை அளித்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் நம்பிக்கை வீண் போகாத அளவிற்கு நிச்சயமாக நமது பொதுச் செயலாளர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பார். தேர்தல் அறிக்கையிலே சேர்த்து சேர்ப்பதோடு மட்டுமல்லாமல் தேர்தல் அறிக்கையிலே சேர்க்கப்பட்ட விஷயங்களுக்கு அதை நிறைவேற்றுவதற்காக தொடர் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு அதற்கு ஆக்கப்பூர்வமான ஒரு தேர்தல் அறிக்கைக்கு ஒரு இது முக்கியத்துவம் கொடுத்து கிடைக்கின்ற வகையில் இது இங்கே தயாரித்து தயாரித்து வெளியிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே மக்கள் பாராட்டுகின்ற வகையில், மக்களுக்கு பயனுள்ள வகையில் இந்த தேர்தல் அறிக்கை அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பட்டியலின மக்கள் தொடர்ந்து இந்த இரண்டாண்டு ஆட்சியில வந்து தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறாங்க. அதை விமர்சையா வந்து செய்யறாங்க. அதுக்கான என்ன பட்டியலின மக்கள்?
பட்டியலின மக்கள் ரெண்டு ஆண்டு காலமாக வஞ்சிக்கப்படுறாங்க.
ஆமாம், இல்லை, இந்த இந்த விடியாத அரசு பொறுப்பேற்ற முப்பது மாதம் ஆகுது. தொடர்ந்து வந்து தாக்குதல்கள், பட்டியலின மேல தாக்குதல். குறிப்பாக தென் மாவட்டத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு வீடு புகுந்து ஒரு ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்த சகோதரிகள் வந்து தாக்குதலுக்கு உள்ளானதெல்லாம் ஒரு படிக்கின்ற மாணவ மாணவிகள். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் அது
இந்த சுருக்கம் ஒரு சுருக்கம் இது திமுக ஆட்சியில் இது அன்றாட நிகழ்வு.
வேங்கவை இப்போ இவ்வளோ காலம் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்மெண்ட் இருக்குது டெக்னாலஜியில், இன்னும் வந்து போலீஸ் வந்து கண்டுபிடிக்கல குற்றவாளியை.
இது இன்னைக்கு இது
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமூக நீதின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பல்லாவரம் தொகுதியினுடைய சமூக நீதி வாய்க்கிலே பேசுகிறாங்க. ஆனால் பல்லாவரம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு கருணாநிதி வீட்டிலேயே அவருடைய மகன் மருமகள் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒரு மருத்துவ கனவு கண்ட அந்த சகோதரி எந்த அளவுக்கு வந்து ஒரு துன்புறுத்தப்பட்டார்கள். அந்த அந்த பெண் வந்து பாவம் அந்த அளவுக்கு வந்து யூடியூப்ல பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ தூரம் வந்து கதறி எழுதுது, எல்லாம் கொடுமைப்படுத்துறதெல்லாம் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு சட்டப்படியான ஒரு முறைப்படியான ஒரு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய பொதுச்செயலாளருடைய உத்தரவு பேரில் இந்த ஆர்ப்பாட்டம்லாம் கூட நடைபெற்றது. எனவே இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு பட்டியலின மக்களுக்கு பொதுவாக ஒதுக்கப்படுகின்ற தொகை கூட சரி, பட்டியலின மக்களுக்கு செலவு செய்யப்படுவது கிடையாது. அதை வந்து வேறு வகையில வந்து மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு செலவு பண்ணி தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகின்ற ஒரு நிலைதான் பட்டியலின மக்களுக்கு இந்த விடியாத முப்பது மாத திமுக ஆட்சி. போதுமா?
பட்டியலின மக்களுக்கு செய்தி இந்த மட்டும் இல்லை, அவர் அன்றாட நிகழ்வு. இந்த ஆட்சி வந்ததிலிருந்து, திமுக மைனாரிட்டி ஆட்சி வந்ததிலிருந்து பட்டியலின மக்களுக்கு இவர் சொல்லலாம் துயரத்தை கொடுத்து கொண்டுதான் இன்றைக்கு இல்லை, இது அன்றாட நிகழ்வு, தினந்தோறும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏதோ இன்றைக்கு மட்டுமே நடந்தது செய்யப்படுவதில்லை. அத்தகைய இதற்கெல்லாம் முற்றிலும் தீர்வு ஏற்பட வேண்டும் என்றால் நல்லாட்சி நாயகன் நமது எடப்பாடி அவர்கள் ஆட்சி வந்தால்தான் இதுக்கெல்லாம் தீர்வு ஏற்படும்.
Okay sir.